ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் ஆட்டு தலைக்கறி சூப்பு தான் செஞ்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆட்டோட தலை எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணுறோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ராக் சால்ட்டு டர்மரிக் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான tomato, onion, ginger garlic paste, curry leaves, ஒரு க்ரீன் சில்லி, பெப்பர் அண்ட் ஜீராங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு நான் கொர கொரப்பாக அரைச்சி இது போல் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் நம்ம சுத்தப்படுத்தின தலைக்கறியை ஆட் பண்ணுறேங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதில் நம்மளுக்கு தேவையான அளவு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன்ப்பா. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக், ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதை ஒரு தடவை கலந்து விட்டு அஞ்சு விசில் வரணுங்க. சூப்பு ரெடி ஆகுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி வைக்கிறேன். அஞ்சு விசில் வந்ததும் நம்ம அதோட ப்ரெஷரெல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. தலைக்கறி ரொம்ப நல்லதுங்க. குழந்த பிறந்தவங்களுக்கு இதை செஞ்சு தருவாங்க. இப்போ அஞ்சு விசில் முடிஞ்சதும் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா சூப்பு இறங்கியிருக்கு. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேங்க. வெறும் சூப்பு மட்டும் எடுத்துக்க போகிறேன். அந்த தலைக்கறியை நான் குழம்பு வச்சிருவேங்க. கொஞ்சமாக கட் பண்ண கோரியண்டர் லீவ் சேர்த்து சுட சுட பரிமாற வேண்டியதுதான்பா. வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே. Ranjani Anjarai Petti சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே.